நம்மள பலரும் பல முறை தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய museum பற்றி நம்மள பலரும் அறிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த museum பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒதுக்குப்புறமாக திருமலை பற்றியில் அமைஞ்சிருக்கு. இந்த மியூசியமுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க முழுமையாக என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மியூசியம்குள்ளே நுழைஞ்சோடனே உங்களுடைய வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓவிய கலைகளை பற்றி ஒரு சின்னதாக ஒரு குறிப்பு வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா சோழர்களுடைய ஓவியங்கள் என்னென்ன இருக்குன்ற பற்றின ஒரு குறிப்பு பலகையானதும் இருக்குது. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா சாந்தாரம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் வரைந்த மூன்று நான்கு ஓவியங்களானதும் இருக்குது. இந்த ஓவியங்களில் முதன்மையானது பார்த்தீங்க அப்படின்னா ஆளின் கீழ் அகத்தியர் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய இந்த ஓவியம் தான். இரண்டாவதாக இருக்கக்கூடிய மற்ற ஒரு ஓவியம் பார்த்தீங்க அப்படின்னா சேரமான் நாயனாரும் அவருடைய உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய சுந்தரரும் வெள்ளை யானையில் ஏறி கைலை மலை நோக்கி போகிற ஒரு காட்சியானது ரொம்பவே தத்ரூபமாக இருக்கும். இந்த ஓவியத்தோட மேற்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானும் பார்வதியும் இவங்களை வரவேற்கிறதுக்காக மேலே இருப்பது போன்று அழகாக ஓவியமானது வரையப்பட்டிருக்கு. மற்றொரு ஓவியமும் இதன் அருகிலேயே வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஓவியம் நம்ம பார்க்குறப்ப இது ரொம்பவே முக்கியமான ஓவியம்னு பார்த்தோன்னே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா தில்லைக்கு பேர்ந்த ராஜராஜ சோழனுடைய தத்ரூபமான ஓவியமானது இங்கே வரையப்பட்டிருக்கு. அதன் அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய மூன்று மனைவிகள் இருப்பது போலவும் வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜ சோழன் ரொம்பவே சிம்பிளாக இருப்பார். ஆபரணங்களோ இல்லைனா மகுடமோ எதுவுமே இருக்காது, ரொம்பவே அழகாக இருப்பார். மற்றொரு ஓவியம் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய திருவுருவங்களில் ஒன்றான திரிபுராந்தகர் திருவுருவம் பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய காட்சியை பற்றியும் ரொம்பவே அழகாக தத்ரூபமாக அவங்க வரைஞ்சிருப்பாங்க. இந்த ஓவியங்களுக்கு எதிர்ப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலுடைய ஒவ்வொரு சன்னதியும் எங்கே இருக்குது, அந்த சன்னதியுடைய வரலாறு என்னென்னு சொல்லி மேப்போட சிறு குறிப்பானது ஒரு விவர பலகையில் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலை சுற்றி நிறைய வதந்திகளானது இருக்குது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு நம்மளால் இன்றைக்கும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அவ்வளோ பெரிய விஷயம் தான் தஞ்சை பெருவுடையார் கோயில். அப்படி இருக்கையில் அந்த கோயிலை சுற்றி வதந்திகள் இருக்குது அப்படிங்கிறது ஒன்றும் மிகப்பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த வதந்திகளெல்லாம் தவிடு பொடியாக்குற வகையில் இந்திய தொல்லியல் துறையால் இங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே முறையாக அளிக்கப்பட்டிருக்கு. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுடைய ஆன்மீகம் ரீதியாக இருக்கக்கூடிய பயன்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமய அறநிலையத்துறையுடைய கீழே இருக்கக்கூடிய தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் பார்த்துக்கிறாங்க. பராமரிப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்திய தொல்லியல் துறை தான் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா வரலாறுல ரொம்பவே முக்கியமான கோயில் இல்லையா, அதனால். இப்போ நம்ம அடுத்த வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கே ஒரே சிறப்பான ஒரு விஷயம் இது. ஏன்னா சாந்தாரம் அப்படிங்கிற ஒரு பகுதி பார்த்தோம் இல்லையா, அதன் நேர் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பானது இருக்குது. அதாவது சிவபெருமான் சன்னதிக்கு நேர் மேலே பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல தான் இந்த கரணங்களுடைய சிற்பங்கள் எல்லாமே இருக்குது. இந்த கரணங்கள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியத்தில் மொத்தமாக நூற்றி எட்டு கரணங்கள் இருக்குது.
இந்த நூற்றி எட்டு கர்ணங்களில் பெரிய கோயிலில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒரு கர்ணங்கள் முழுமையாக சிற்பங்களாக இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய கர்ணங்களுக்கு சரியாக கல்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் அவை முழுமையாக சிலைகளாக செதுக்கப்படலை. ஏதோ ஒரு காரணத்தினால இந்த விஷயம் முழுமையடையாமலே போயிருந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது போன்ற கர்ண சிற்பங்கள் இங்கே மட்டும் கிடையாது, சிதம்பரத்துலேயும் இருக்குது, திருவண்ணாமலையில் இருக்குது. மிகப்பெரிய கோயில்கள் எல்லாவற்றிலையுமே ராஜகோபுரத்தின் கீழே அமைஞ்சிருக்கும். தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் மட்டும் விமானத்தின் உட்புறம் அமைஞ்சிருக்கு. இது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்பே பார்த்தது போல் சாந்தாரத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜனுடைய காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இந்த ஓவியங்கள் மேலே பதினைந்தாவது நூற்றாண்டில் தஞ்சாவூர் ஆட்சி பண்ண நாயக்கர்கள் அவங்களுடைய கலைப்பாணியில் பல ஓவியங்களை வரைஞ்சி வச்சுருக்காங்க. அவங்களோட ஓவியங்களுக்கும் இவங்களுடைய ஓவியங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா ராஜராஜ சோழனுடைய காலத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நுணுக்கமாக இருக்கும். அந்த ஓவியங்கள்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நாயக்கர்களுடைய காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் வந்து ரொம்பவே வைப்ரண்ட்டாக இருக்கும். அதாவது சிவப்பு கலர்னால் ரொம்பவே சிவப்பாக அடிக்கும், மஞ்சள்னால் ரொம்ப கலரில் மஞ்சளாக அடிக்கும். அந்த மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. இது போல் சோழர்களுடைய ஓவியங்கள் மேலே நாயக்கர்கள் கால ஓவியங்களானது இருக்குது அப்படிங்கிறத பேராசிரியர் கோவிந்த சுவாமி அப்படிங்கிறவங்க தான் கண்டுபிடிச்சி உலகத்திற்கு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தொல்லியல் துறையுடைய நிபுணர்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஓவியங்களை பிரித்து எடுத்து சரியான முறையில் உரிச்சி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த உரித்தெடுத்த ஓவியங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் இங்கே பக்குவப்படுத்தி பக்தர்களுடைய பார்வைக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்கும் சுற்றுலா பயணிகளுடைய பார்வைக்கும் வச்சுருக்காங்க. ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த museum பலரும் ஈர்க்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா பொதுவான லைட்டிங் இல்லை அப்படிங்கிற காரணமாக, இல்லைனா இங்கே museum இருக்குங்கிறது மக்களுக்கு தெரியப்படுத்துறது இல்லை அப்படிங்கிற காரணமானு தெரியல. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த museum ஆளே இல்லாமல் தான் இருந்துகிட்டு இருக்குன்றது எனக்கு பர்சனலாக ரொம்பவே வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு விஷயத்தை பார்த்து நீங்கள் நிறைய கற்றுக்க முடியும் அப்படிங்கிறப்ப மக்களுடைய கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மளுடைய நிர்வாகமும் இதற்கு ஏற்றாறு போல் இந்த மியூசியத்தை கொஞ்சம் மாற்றி அமைச்சு மக்களை ஈர்க்கிற வகையில் செஞ்சாங்க அப்படின்னா சோழர்களுடைய வரலாறாக இருக்கட்டும், கலை நுணுக்கங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே மக்கள்கிட்ட எளிமையாக போய் சேரும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. நான் முன்பே சொன்னது போல் இங்கே இருக்கக்கூடிய ஓவியங்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்த பேராசிரியர் கோவிந்தசுவாமி ஐயாவுடைய புகைப்படமானது இங்கே வைக்கப்பட்டிருக்கு. அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தொல்லியல் துறை பராமரிப்பை துவங்கிய சீனிவாசன் ஐயாவுடைய புகைப்படமும், சோழர்களுடைய வரலாறை உலகிற்கு உரக்க சொன்ன நீலகண்ட சாஸ்திரி ஐயாவுடைய புகைப்படமும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஓவியங்களுடைய பராமரிப்பை துவங்கிய பரமசிவன் ஐயாவுடைய புகைப்படமும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த மியூசியமில் இன்னும் நம்ம நுணுக்கமாக பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களை நம்மளால் ஒரே நாளில் கற்றுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நீங்களும் உங்களுடைய பள்ளி மாணவர்களோட வரீங்க அப்படின்னா, இல்லைனா உங்களுக்கு வரலாறு ஆர்வம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துக்கு தவறாமல் வந்து பாருங்கள். பெருவுடையார் சன்னதியுடைய தெற்கு புறம் தான் இந்த மியூசியமானது அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு யாருக்காவது இந்த தகவல் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் பல பயனுள்ள பதிவுகளை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.